போது எப்படி பேப்பர்லேருந்து எல்லாம் வரும்? இந்தா இருக்குது, இந்தா இருக்குது, எந்த கோர்ட்டிலங்க கொடுத்த உடனே கையில் வருமா? இப்போ தான் நடந்துச்சா நாளைக்கு வருதான் அந்த போலீஸ் மேடம் சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு ஒரு பக்கம் மட்டும் கேட்டுட்டு இன்னொரு பக்கம் கேட்காம எங்களுக்கு கோர்ட்டில் இருந்து இது பண்ணிட்டாங்க, அந்த இதில் இருக்குது, ஃபோனில் வாங்க, எடுத்து தூக்கி போடுங்க, இவங்களெல்லாம் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பேச்சு கேட்டுட்டு எல்லாம் பண்ணுறாங்க. எங்களுக்கு போலீஸ்க்கு மேலே நம்பிக்கையே இல்லை. முதல்ல இருந்து நியாயமே கிடைக்கல. இப்போ தினம் தினம் எங்களுக்கு சித்திரவதையாக இருக்குது. எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. இது நாங்கள் தான் ஓனர். ஆனால் வேலை பார்க்குறவங்கலேருந்து எல்லாரும் வீடியோ எடுத்து எங்களை தினம் தினம் மென்டலாக எங்களை ஹராஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
உள்ள தள்ளி பிடிக்க தூக்குங்க.
டெய்லி இது போச்சுன்னா எந்த இதில் இல்லைன்னு தெரியல.
உள்ள இன்னும்
இப்போ யாருக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க நீங்கள்?
இப்போ எல்லார் மேலேயும் எல்லாரும் ஏற்கனவே இங்கே இருந்த முருகப்பெருமாள், உமையூர் பாகம், யார் யார் இதில் எல்லாரோட இது மேலேயும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது எல்லாமே இருக்குது.
இன்னும் உள்ள தள்ளு.
அங்கே கோர்ட்டில் உங்களுக்கு உடனே எல்லாம் நடக்காது, ஒன்று ஒன்றா போயிடுச்சு எல்லாமே. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயம் கோர்ட்டுக்கு போயிட்டுன்னா வெக்கேட் பண்ண சொல்லி முன்னாடி நோட்டீஸ் விட்டு எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவங்க இது அவங்களோட இடம் மாதிரி உட்காந்து எங்களை ஒவ்வொரு தடவையும் அதிகாரம் பண்ணி வீட்டுக்குள்ளே வேவு பார்க்கறது, ஆள் அங்கேயும் இங்கேயும் போகிறது. நாங்கள் எங்களுக்கு இங்கே இருக்குது, எங்கள் இடம், நாங்கள் வழக்கமாக வர்றது தான் இது. உடனே உள்ளே வர்றதும் அந்த வேலை பார்க்குறவங்க நீங்கள் யார் இங்கே எங்கள் இடத்துலயே வர்றதுன்னு கேட்குறதெல்லாம் எப்படி? ஓனர் வந்து பேசுனா ஓனர் வர மாட்டாங்களா? அவங்க எங்களை தான் வச்சுருக்காங்க, நாங்கள் தான் கேட்போம். மரியாதை இல்லாமல் நேற்று அந்த ஒரு லேடி வந்து நீ வா போன்னு பேசுது. நான்லாம் யாராக இருந்தாலும் நம்ம ஆட்கள் முன்னாடி மரியாதை குறைவாக பேசக்கூடாதுல்ல. இவ்வளோ நாள் நாங்கள் எந்த கெட்ட காரியம் எதுவுமே பண்ணலை.
இன்னைக்கு என்ன பண்ணாங்க? என்ன
இப்போ திடுதிப்புன்னு நேற்றே அந்த ஸ்பின்னிங் மில் கிட்ட அடியிலேயோ அண்டர் கிரவுண்ட்லேயோ மேலேயோ கொடுக்க பிளான் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அதை வந்து தடுத்துட்டோம். உட்காந்து நேற்று இது பண்ண உடனே அந்த சைடு அந்த பொதியை கவனிச்சுட்டான். அப்புறம் இன்னைக்கு திடுதிப்புன்னு சொல்லாமல் கோர்ட்டில் ஆர்டர்னு சொல்லி அவங்களாவே இங்கே வந்து இப்போ இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணாங்க?
அப்போதையிலேருந்து பிரச்சனை அதான் நடணும்னு சொல்லி எங்களை தூக்கி போட்டு இந்த இடத்துல தான் நடுவோம். அந்த ஈபிக்காரங்க காசு வாங்குறதுனால அவங்க ப்ரைவேட் இடத்துக்குள்ளே எப்படி அவங்க வரலாம்? காந்திமதிநாதன்கிற நேமில் தானே இருக்குது ஓனர். அதை தான் நாங்கள் நியாயம் கேட்கோம். கோர்ட்டுக்கு போயிட்டு ஆர்டரோட வாங்க, நாங்களே உங்களை விடுறோம்னு சொல்கிறோம்.
மதுரை கோர்ட்ல இந்த கேஸ் நடக்கு சார்.
அப்புறம் எப்படி சார் இந்த லோக்கல் கோர்ட்டில் சொன்னால் உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன பிரச்சனையோ ஏதோ கோர்ட்டுக்கு போயிட்டா ரெண்டு பக்கமுமே ஒன்றும் பண்ணக்கூடாது. நாங்கள் அதனால கூட மண்ணை அடிக்காமல் நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். போலீஸ் இவருக்கு தெரியும், அவங்க சொன்னதுக்காக மரியாதை கொடுத்து எல்லாமே லீகலாக பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த இது வரைக்கும் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தும் பண்ணலை, இப்போவும் பண்ணலை.
உங்கள் பேர்?
இடத்த கொடுத்து நாங்கள் ஏமாந்து தான் செஞ்சுருக்கோம்.
சரி,
உங்கள் பேர்?
என் பேர் பானுமதி.
ஓகே. உங்கள் பேர் தான் வச்சுருக்கோம்.
ஆமாம், ஆட்சியோட நேம் அதுதான்.
பாட்டி பாட்டி.
இந்த ஹோட்டல்.